அகநானூறு பாடல். பாலை வேங்கடம் இறந்த காதலர். திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகளை தோழி வற்புறுத்தியது. பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: தலைமகள். கோடு உயர் பிறங்கற் குன்று பல நீந்தி. வேறு புலம் படர்ந்த வினை தரல் உள்ளத்து. ஆறு செல் வம்பலர் காய் பசி தீரிய. முதை சுவர் கலித்த ஈர் இலை நெடுந் தோட்டுக். கவை கதிர் வரகின் கால் தொகு பொங்கழி. கவட்டு அடி பொருத பல் சினை உதிர்வ. அகன் கண் பாறைச் செவ்வையின் தெரீஇ. வரி அணி பணைத் தோள் வார் செவித் தன்னையர். பண்ணை வெண் பழத்து அரிசி ஏய்ப்ப. சுழல் மரம் சொலித்த சொடுகு அலை வெண் காழ் தொடி மாண் உலக்கை ஊழின் போக்கி. உரல் முகம் காட்டிய சுரை நிரை கொள்ளை. ஆங்கண் இருஞ் சுனை நீரொடு முகவா. கழீஇ படு குழிசிக் கல் அடுப்பு ஏற்றி. இணர் ததை கடுக்கை ஈண்டிய தாதின். குடவர் புழுக்கிய பொங்கு அவிழ் புன்கம். மதர்வை நல் ஆன் பாலொடு பகுக்கும். நிரை பல குழீஇய நெடுமுழைப் புல்லி. தேன் தூங்கு உயர் வரை நல் நாட்டு உம்பர். வேங்கடம் இறந்தனர் ஆயினும். ஆண்டு அவர் நீடலர் வாழி. தோழி! தொடு கொள். உறு கெழு மன்னே ஒலி சீர் ஏய்ப்ப. அகர மன்னியதண் நறு முச்சி. புகர் இல் குவளைப் போதொடு தெறி இதழ். வேனில் அதிரல் வேய்ந்த நின் ஏமுறு புணர்ச்சி இன் துயில் மறந்தே. அகநானூறு பாடல் விளக்கம். தோழியே! உன் காதலன் உயர்ந்த மலைகளைக் கடந்து பொருள் தேடுவதற்காக வேறு தேசம் சென்றுவிட்டார். வழியில் களைத்து வரும் வழிப்போக்கர்களின் பசியைப் போக்க, முற்றிய கதிர்களை உடைய வரகு கதிர்களை அறுத்து, அவற்றின் தூற்றுகளை பெரிய பாறையில் காய வைத்து, அழகிய வளையல் அணிந்த பெரிய தோள் கொண்ட பெண்கள், பண்ணை மரத்தின் வெள்ளைப் பழம் போன்ற வரகரிசியை உலக்கையால் குற்றி எடுப்பர். பிறகு உரலில் இட்டு குற்றிக் கிடைக்கும் வரகரிசியை நீரூற்றுகளிலிருந்து நீர் எடுத்து, கள்ளைப் புளிக்க வைக்கும் பானைகளில் சேர்த்து, கல் அடுப்பில் ஏற்றி குடகு மலைச்சாரலில் உள்ளவர்கள் சமைப்பது போல வரகரிசி கஞ்சியைச் சமைப்பர். பின்பு கொழுத்த பசுவின் பாலுடன் கலந்து பலருக்கும் கொடுப்பர். இப்படிப்பட்ட சிறப்புடைய புல்லி என்பவனின் தேன் சொட்டும் உயர்ந்த மலைகளைக் கொண்ட நல்ல நாட்டை உடைய வேங்கடத்தைத் தாண்டிச் சென்றாலும் அவர் அங்கு நெடுநாள் இருக்கமாட்டார். உன் கூந்தலில் தகர மரத்தின் நறுமணப் பொடியைத் தடவி, குற்றமில்லாத நீல குவளை மலர்களோடு அழகிய இதழ்களை உடைய வேனில் காலத்து அதிரல் பூவையும் சூடி, மயில் போல நீ ஆடிய ஆட்டத்தை மறந்து, இனிமையான தூக்கத்தையும் மறந்து இருக்கிறாய். உன் காதலன் விரைவில் திரும்பி வருவார், கவலைப்படாதே.
வேற்று தேசம் சென்று பொருள் தேடும் எண்ணத்துடன் பயணிக்கும் வழிப்போக்கர்கள் உயர்ந்த மலைகளை கடந்து செல்கிறார்கள். அவர்கள் பசியால் வாடும்போது வரகு கதிர்களையும் வெண்மையான அரிசியையும் உரலில் இட்டு இடித்து சமைத்து உண்கிறார்கள். குடவர் சமைத்த புன்கம் கஞ்சியை பசுவின் பாலுடன் சேர்த்து அருந்துகிறார்கள். வேங்கடத்தை தாண்டிய அந்த வீரர்கள் விரைவில் திரும்பி வருவார்கள். அவர்கள் குவளை மலர்களையும் நறுமணமிக்க கூந்தலையும் நம் நெருக்கமான உறவையும் இனிய தூக்கத்தையும் மறந்து இருக்க மாட்டார்கள்.